அண்டா கொடை வழங்கி சிறப்பவர் கார்த்திக் தனபால் விஜி கணேசன். அனைத்து சுற்று காளைகளுக்கும் அன்னக்கொடை வழங்கி சிறப்பிப்பவர் கார்த்திக் தனபால் விஜி கணேசன் பனையூர். அனைவர் அன்னக்கொடை வழங்கி சிறக்கின்றார்கள். அன்னை மாட்டுக்கு வருவாங்களா? Okay, your time start now.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம் அம்மன் பனையூர் குஞ்சர அம்மாள் அவரது மருது காளை.
அந்த காலை எப்படி மடக்கிய தீரவன ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
தஞ்சாவூர் மாவட்டம் வாகுயிர் நாடு குருங்குள வேதமுத்து மாரியம்மன் குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஐந்தறிவுள்ள ஒற்றை காளையா,
ஆறறிவு படைத்த 9 வீரர்களா,
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா, மண்ணெடுத்து கை வைக்கும் 18 கைகளா? சிட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். வெல்வது யார்? வெல்ல போவது யார்?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
பெண்கள் கொலவையிட்டால் காலையும் சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் கொலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, வீரர்களின் ஊக்க மருந்து
கை தட்டுங்க. எங்களின் கர ஓசை ஆக்காம மோக்காம மல்லி தந்திடா.
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வெந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து வார்பா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பனையூர் கணேஷ் பாபு சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
அதனை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா இல்லை 9 வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டனா.
காலங்கள் கடந்து விட்டன.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசுகு என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்தில் திணித்து
உறவினர் ஒக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் உன்னை தொட்டு வணங்கி வந்த வீரமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த வீரர்களா? புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா?
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரனின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, கை தட்டுங்கள். வெல்வது யார், வெல்ல போவது யார்?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்க, சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
கை தட்டுங்க. அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
வீரர்களே சத்தமா இல்லை மொத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்க,
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசுகு என்னும் பாம்பை நாராக பிணைத்து காளையின் கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா?
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையா,
நான் உன்னை தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா,
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டாமா?
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரனின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்த பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நாடு ஓற்றும் நமதாட்டம், நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம்.
மூத்தோர் முன்னிற்க
இளையோர் கைகோர்க்க
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு
அந்த கல்லூரி மாணவ மாணவிகளை இரவுபகல் பார்க்காமல் போராட்டங்களுக்கு அனுப்பிய அத்தனை தாய் தந்தைகளுக்கா
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடிய அனைத்து தாய்மார்களுக்கு
என்றும் என்றும் உறுதுணை இருக்கக்கூடிய கொடான கோடி ஜல்லிக்கட்டு பெருமகளுக்கா
இந்த தருணத்திலே கோடான கோடி நன்றி கடன்களை உருத்தாக்கி
கண்கள் முறைக்க, காது வெறிக்க, கால்கள் நாளும் எட்டி உதைக்க,
கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க
தொடுவோ நெஞ்சாம் பதற வைக்க, உன்னை நெருங்கு நினைப்பவருக்கு நன்கு உரைக்க
புகழறித்து ஊரறிய ஆடிக்கொண்டிருக்கின்ற காளை
ராமநாதபுரம் மாவட்டம்
அம்மன் பனையூர் குஞ்சர் அம்மாள் அவரது மருது காளை.
அந்த காலை எப்படி மடக்கிய வீரமன ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
தஞ்சாவூர் மாவட்டம் வாகுயர் நாடு குருங்குளம் வேதமுத்து மாரியம்மன் குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையும் சிறந்த காலை.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 6 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காலையா இல்லை 9 வீரர்களா?
கட்டுடல் மேனியா,
இல்லை கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா,
இல்லை ஐயா எந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வெட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க,
கை தட்டுங்க, உங்களின் கரவோசை
வீரர்களின் ஊக்க மருந்து,
ஆக்காம ஓக்காம அள்ளி தந்திடா வெற்றி பரிசை நிலை நாட்டிடா.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா.
அறிவு மிக்க வீரர்களா?
இதற்கடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் இருமதி காளிமுனி துணையோடு விளங்காட்டூர் கிருஷ்ணமூர்த்தி நினைவாக பாண்டியம்மாள் அவரது வெள்ளி ராஜா காளை.
அந்த காலை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம்
வெள்ளலூர் நாடு மாவீரன் வக்கீல் சத்தியமூர்த்தி நினைவாக வல்லவர்கள் ஆட்ட நாயகன் பாஸ்கர் என்ற ஜாக்கி நினைவாக வெள்ளலூர் நாடு கூலிபட்டி ஊமை மந்த கருப்பணசாமி குழு வீரர்கள் தாங்களை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
அந்த காளைக்கு மாலை மரியாதை செய்வதற்காக S Ramakrishnan Panaiyur, P T Murugan Raghunathapuram அந்த காளைக்கு மாலை மரியாதை செய்யுமாறு உங்கள் அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா,
இல்லை 9 வீரர்களா? கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா, ஐயா வந்த வீரமா,
என்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
அள்ளி மலரெடுத்து அசராமல் ஆண்டெடுத்து
சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கு இணங்க
அம்மன் பனையூர் மண்ணுதா எங்க ஊரு.
வீரகாளி அம்மன் அருளால் ஆடுது வாறு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிக்கிது வாறு பக்கத்து ஊரு.
திரண்டு நிக்க மக்கள் மத்தியில் திமிழ் கொண்ட காளையா,
திறமை கண்ட வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
திமிரா திறனா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட.
சத்தமில்ல ஆட்டம் வீரர் குறைந்து ஏங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றா.
ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சி சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழனின் வீரத்தை மார்பு கட்டி செல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சி விரட்டா.
மஞ்சி விரட்டா நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது. அம்மன் பனையூர் மண்ணிலே காலையும் சில சிலைக்கின்றத.
மாட்டினுடைய உரிமையாளர்களும் மாடுபிடி வீரர்களும் தாங்களுடைய மதிய உணவு வந்து கோயில்ல கொடுக்குறாங்கன்னே, அன்னதானம் போடுறாங்க, அங்கே போய் சாப்பிட்டுக்கோங்க. பார்வையாளர்களும் சாப்பிட்டுக்கலாம்னே. அனைவருக்கும் அன்னதானம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா இல்லை 9 வீரர்களா,
கட்டுடல் மேனியா,
இல்லை கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் பாயிண்ட் 10 நிமிஷம், கடைசி 10 நிமிடம்.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
இந்த உள்ளூர் மாநாடு ஜோரா சீட்டில் கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள், நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
பெண்கள் கொலவையிட்டால் காலையும் சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் கொலவை சத்தமா,
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா,
கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
என்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, கை தட்டுங்கள். வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா இல்லை 9 வீரர்களா?
கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்தில் திணித்து
உறவீரன் ஒக்க குரல் கேட்டு ஆடு மாட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் உன்னை தட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டாமா?
ஆண்ட காளையினை கட்டி அணைக்க வந்த வீரன் வெறித்தனமா ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை மொத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடிக்குங்க, வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க, உங்களின் கர ஓசை
வீரர்களை நூக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திடா.
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
ஐந்தறிவுள்ள ஒற்றை காளையா,
ஆறறிவு படைத்த 9 வீரர்களா?
மண் கிளறும் 2 கொம்புகளா, மண்ணெடுத்து கைதைக்கும் 18 கைகளா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
எங்க பாப்பா எல்லாம் அமைதியா இருக்க? எல்லாம் ஜோர சீட்டிகளை கையடிகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கமருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா,
கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, இல்லை ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வெறித்தனமான வேட்டையா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான ஒரு காலையா, சிறப்பு மிக்க 9 வீரர்களா உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 5 நிமிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
ராமநாதபுரம் மாவட்டம் நயினார்கோவில் ஒன்றியம்
அம்மன் பனையூர் குஞ்சர அம்மாள் அவரது மருது காளை
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோமென ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
தஞ்சை மாவட்டம்
வாகுயர் நாடு குருங்குல வேதமுத்து மாரியம்மன் குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? மாட்ட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றிலே தஞ்சை மாவட்டம் வாகுயர் நாடு குருங்குளம் வேதமுத்து ஐயனார் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
நடந்து முடிந்த சுற்று.
தங்களுக்கான